அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வகுத்து தரும் வியூகப்படி தேர்தலில் பணியாற்றுவோம் என அக்கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சசிகலா OPS இணைப்பு குறித்த எந்த விவாதமும் தீர்மானமும் நடைபெறவில்லை.
நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் உட்பட தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் அதிமுக 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை மீண்டும் பிடிக்க முனைப்பு காட்டி வருகிறது. இந்த நிலையில் அக்கட்சியின் அவசர செயற்குழு கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி அதிமுக செயற்குழு கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. கட்சியின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி முன்னிலையில் நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குறிப்பாக தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவித்தும், மீனவர் நலனில் அக்கறை செலுத்தாத மத்திய மாநில அரசுகளுக்கு கண்டனம் தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு போதிய நிதி ஒதுக்கவில்லை எனவும் புதிய திட்டங்களை அறிவிக்கவில்லை எனவும் கண்டனம் தெரிவித்தும் தீர்மானம் இயற்றப்பட்டது. இதையடுத்து 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் உள்ளாட்சி தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி வகுக்கும் வியூகங்களுக்கு முழு ஒத்துழைப்பு அளிப்போம் எனவும் கூட்டணி குறித்து முடிவெடுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரம் அளித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சியின் வளர்ச்சிப் பணிகளில் நிர்வாகிகள் கவனம் செலுத்தவும் உள்ளாட்சி தேர்தலுக்கான பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளவும் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் விரைவில் தமிழ்நாடு முழுவதும் தான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் இந்த பயணத்தின் போது மக்கள் சந்திப்பு உள்ளிட்ட பயண திட்டங்களை தயார் செய்து வருவதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் இணைப்பு குறித்து அவசர செயற்குழுவில் பேசப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது குறித்து எதுவும் பேசப்படவில்லை என முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார்.
2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமையணும், புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமை ஏற்கணும், அதுக்கான பணியை சிறப்பாக செய்யணும். அதுதான்
சசிகலா கட்சி ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுப்பயணம்லாம் மேற்கொள்றாங்க.
ஒருங்கிணைப்பு பற்றி அந்த பேச்சே கிடையாது, எந்த பேச்சும் கிடையாது, எந்த பேச்சும் கிடையாது.
சசிகலா சுற்றுப்பயணம் செல்வது குறித்து எங்களுக்கு கவலை இல்லை என அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் குறிப்பிட்டார்.
இணைப்பு குறித்து எதுவும் பேசப்படுது
இல்ல, அது குறித்து
சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க,
அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தமிழ்நாடு முழுவதும் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்.
இந்த செயற்குழு கூட்டத்தை தொடர்ந்து அடுத்த கட்டமாக மாவட்ட செயலாளர் மற்றும் சார்பு அணிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்றும் அதற்கான அறிவிப்பு விரைவில் வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.